Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. அதன்படி பார்த்தீங்கன்னா 14/1/2024 மற்றும் 16/1/2024 அன்று சென்னையிலிருந்து காலை 8 மணிக்கு புறப்படுற வண்டி திருநெல்வேலி வரை செல்கிறது. இந்த ரயில் எந்த பாதையில் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளது மெயின்லைன் பாதையில் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. ஸோ இதுக்கான அட்டவணை விரைவில் வரும். ஸோ இந்த டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 14/1/2024 மற்றும் 16/1/2024. அதே போல் திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா 15/1/2024 முதல் 17/1/2024. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் சேர்த்து மொத்தம் 4 ட்ரிப்பு இயக்குறாங்க. 2 2 4 ட்ரிப்பு இயக்குறாங்க. ஸோ இந்த இதில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. விரைவில் இது ரயில் நிறுத்தங்கள் மற்றும் அதற்கான நேர கால அட்டவணை விரைவில் வெளியிடப்படும். அநேகமாக திங்கட்கிழமை அன்னைக்கு இதுக்கான அப்டேட் வரும். ஸோ இன்று தான் இன்றைக்கி அப்டேட் கொடுத்துருக்காங்க இந்த சிறப்பு ரயிலுக்கான. அதே போல் இதுக்கான தேதி, இதுக்கான ரயில் நிலையங்கள், நிறுத்தும் ரயில் நிலையங்களானது திங்கட்கிழமை அன்று வெளியிடப்படும். அன்றைக்கி உங்களுக்கு உடனே நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அப்படி சப்போஸ் பண்ண போலனா கூட நம்மளோட கம்யூனிட்டி டேப்பில் நீங்கள் அப்போ விசிட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா என்னோடய முகநூல் பக்கத்தில் இதே இதில் நான் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். ஏதாவது ரெண்டு விஷயம் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி தான் அறிவிப்பு வந்திருக்கு, இதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 24 கோச்சஸில் இயக்குறாங்க. அதாவது ஜன் சதன் ரேக் மூலியமாக இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். இந்த மகிழ்ச்சிகரமான விஷயத்தை நம்மளது பொங்கல் விழாவை முன்னிட்டு மெயின்லைன் பாதையில் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுவது என்பது அதுவும் ஒரு தனி மகிழ்ச்சி தான். ஸோ இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.